அந்த குடல்ல மண்ணு.
ரொம்ப நன்றி. ரொம்ப நாள் கழிச்சு திவ்யா பார்த்துருக்கோம்.
நான் தான் உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும். இந்த நேரத்துல இறவும் அரிசி எண்ணெய் எல்லாத்தையும் நீங்க தான் கொண்டாந்து தந்தீங்க.
நீங்க செஞ்ச உதவிக்கு உங்களை தான் கையெடுத்து நாங்கள் கும்பிடணும்.
ரொம்ப thanks.
ஏன் தெரியுமா?
ஐயோ வேணாம் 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 வேணாம்மா, ஏன் வேணாம்.
அப்படி இல்லை, பசி எங்களுக்கு. நீ இப்போ இவ்வளோ நேரம் பாரு, இன்னும் எல்லாம் எத்தனை பேர் வருவாங்க பாரு பசிக்கு. ரொம்ப நன்றி.
இது என்னது? இது முருங்கைக்கீரையா?
இது வந்து முருங்கீரை. ஆமாம், நீ நம்ம எல்லாத்துல சேர்த்துக்கலாம்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாம் ஆமாம், பாருங்க,
முருங்கைக்கீரை எறா குழம்பு போட போறீங்களா? என்ன திவ்யா, என்ன எறா குழம்பு போட போறீங்க?
அவ்வளோதான்.
ஆமா, நாங்க அந்த காலத்து வைத்தியத்தை கொஞ்சம் வெளியே எடுக்கிறோம்.
இதுல
அப்படியா?
ஆமா.
அப்பா ரொம்ப அம்மா வணக்கம். என்ன எங்க இருக்கிறீங்க?
நந்தினி வந்திருக்கேன். அங்கே மேலே இடம் இல்லை உட்கார, அதனால அண்ணி வீட்டாண்ட வந்திருக்கிறேன்.
அப்படியா? அண்ணி வீட்டு வந்துருக்கீங்களா? அண்ணி யாரு? அண்ணி குடும்பம் யார்?
அண்ணி அனுராதா, அண்ணன் மாரிப்பா, திவ்யா அக்கப்பா, அண்ணன் பொண்ணு.
அப்படியா? அப்படியா? ஓ, இங்க வந்துருக்கீங்களா? சரி சரி. நான் உங்க அண்ணிலாம் பார்த்தது இல்லையா? அண்ணி பொண்ணுலாம் திவ்யா யாருன்னு தெரியல எனக்கு.
திவ்யா அண்ணன் பொண்ணு.
யார் இதுவா?
Hi friends,
திவ்யாவா இது? திவ்யாவுக்கு நிறைய மாற்றம் தெரியுது முகத்துல.
கழிச்சு நாங்களாம் ரொம்ப நாள் கழிச்சு வீடியோக்குள்ள வரோம்.
அப்படியா?
ஆமா, ரொம்ப கஷ்டம் கஷ்டம் இருந்து பகிர்ந்துக்க முடியல எங்களால.
ஓகே. அப்படியா? இன்னைக்கு பகிர்ந்துக்கலாம்.
ஆமா, இது எல்லாமே இன்னைக்கு பகிர்ந்துக்கலாம்.
இன்னைக்கு பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்துக்கிறாங்க. இவங்க தான் எங்களோட அத்தை.
அப்படியா? அவங்க சொந்தக்காரா?
ஆமா ஆமா, சாந்தக்கா.
சரி, ஓகே ஓகே. என்ன திவ்யா, என்ன மழை பெஞ்சிட்டு இருக்கு? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
இன்னைக்கு அண்ணன் இறை வாங்கிட்டு வந்தாரு. இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷால சுட சுட இறா குழம்பு செஞ்சிடலாம்.
எறா குழம்பா இன்னைக்கு?
ஆமா,
ஓ சரி சரி. யார் செய்ய போறீங்க?
நானா
ஓகே, நந்தினி. இன்னொரு சமையல் ஆர்டிஸ்ட் நந்தினி இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து நந்தினி வந்து இன்னைக்கு சாப்பிட மட்டும் தான் போறாங்க, சமைக்கிறது கிடையாது.
அந்த ஆர்டிஸ்ட் அம்மா இன்னைக்கு வேடிக்கை பார்க்க போறாங்க.
அங்கே செய்ய முடியாது, அதனால தான் இங்கே வந்திருக்கேன்.
நந்தினியோட ரசிகர்கள்லாம் வந்து இன்னைக்கு அவங்க சாப்பிட தான் பார்க்க போறீங்க. திவ்யா வந்து காட்டி நம்ம நிறைய பேர் திவ்யா திவ்யா திவ்யான்னு இன்னும் கமெண்ட் போட்டே இருக்காங்க. ஆனா சில பல காரணங்களால வந்து வீடியோ எடுக்க முடியல. அது என்னன்றதை அப்புறம் சொல்லலாம்.
என்னால வீடியோ போட முடியாத இருக்கிறவங்க எல்லாருக்கும் மன்னிச்சுக்கோங்க. இனிமே நான் எப்படியாவது கண்டென்ட் போட்டுக்கிட்டே இருப்பேன்.
ஓகே ஓகே, பார்க்கலாம். எறா குழம்பு பார்க்கலாமா?
வாங்க பாத்துடலாம்.
ஓகே.
டிக் டிக்கா
கெட்ட கெட்ட பயங்கரமா இருக்குது கேஸு. ஆனா வெளியே இன்னும் மழை பெஞ்சுன்னு தான் இருக்குதுல்ல?
மழை பேஞ்சுக்கிட்டு தான் இருக்குது.
டிக் டிக்
மணக்குது.
என்ன போட்டுடலாம் மேடம்?
என்ன திவ்யா, ஃபர்ஸ்ட் என்ன என்னையா?
ஆமா, என்ன
ஓகே.
கெதுனா?
இந்த கால் புறப்பாடு காத்து புறப்பாடா. ஆ போதும், நிப்பாடு.
இன்னைக்கு வந்து திவ்யா ஸ்பெஷல் எறா குழம்பு. அதாவது அவங்க அம்மா சொல்ல சொல்ல செய்யறாங்க.
ஆமா ஆமா,
ஆமா, நான் மாஸ்டர், அது வந்து எங்களுக்கு சிஷ்ய.
ம், இன்னும் கொஞ்சம் கத்துக்கணும்ல,
அவன் இன்னும் கொஞ்சம் கத்துக்குவோம்.
கத்துக்கணும்னா அப்படி கிடையாது.
அது செய்யும்.
எனக்கு எண்ணெய் போடுற அளவும் உப்பு போடுற அளவும் கொஞ்சம் தெரியாது, அவ்வளவுதான்.
தெரியாதா?
உப்பு அதிகமா போட்டா சாப்பிட முடியாது,
ம் ம் ம்
அதனாலதான்.
கொடுத்து குளிச்சே கொடுத்து மட்டும் காடி.
வீடு கட்டிட்டு இருக்கிறாங்கல்ல, சவுண்ட் அதிகமா வருது.
ம் ம். அப்படியா?
என்ன திவ்யா, மழையில எப்படி இருக்கிறீங்க? துணி கிணிலாம் தண்ணி கிணி தண்ணி வசதி
பரவாயில்ல, நான் துவைச்சு போட்ட துணியெல்லாம் ஊத்துல பாருங்க எவ்வளவு இருக்கு, போயிடுச்சு பாருங்க.
இதெல்லாமா?
எல்லாம் துவைச்சு போட்டு மடிச்சு வச்ச துணி பின்னாடி அவ்வளவு மேல போட்டு எல்லாத்தையும் போட்டு வந்துட்டோம்.
எல்லாமே ஊற்றி ஏறி போகுது.
ம் ம் ம்
வீடுக்கு எதுவும் கட்டி கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, இந்த சாப்பாடு ஏதோ அரிசி பருப்பு கூட எதுவும் வர மாட்டேன்றாங்க.
ம். எதுவும் உதவி வர மாட்டேங்குதா?
ஆமா, மெட்ராஸ் சைட்ல போய் பாருங்க, எனக்கே பாக்குறதுக்கே பொறாமையா இருக்குது.
ம் ம் ம்
மெட்ராஸ் சைட்ல சோப்பு, ப்ரெஷ்ஷு, அரிசி பருப்பு, எண்ணெய் பாக்கெட்டு, போர்வை, நைட்டி எவ்வளோ எல்லாம் கொடுக்குறாங்க.
ம் ம்.
இப்போ கூட ஃபோன் பண்ணி சொல்றாங்க எங்க மாமியார், அது கொடுக்குறாங்க இது கொடுக்குறாங்க, நீங்க வாங்க அப்படின்னு எங்களை கூப்பிடுறாங்க.
கொடுக்குறாங்க. ம் ம்
இப்ப கடுகு போட்டுறேன்.
ம்.
நம்ம ஊர்ல எதுவுமே உதவி இல்லைன்னா உன்னை எந்த ஊர்ல அவங்க ஊர்ல போய் நம்ம உதவி கேட்டு என்ன இருக்குது?
ஓகே. ம்
நம்ம ஊர்ல ஏதாச்சும் தெரியணும்னா ஒரு 6 வீடு தான் இருக்கும்.
ம்
இந்த 6 வீடுக்கு எதுவும் ஒரு உதவி இல்லை, ஒரு அரிசி பருப்பு இல்லை, ஒரு துணிமணி இல்லை, ஒரு போர்வை இல்லை.
ம் ம் ம்
வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு, உருளைக்கிழங்கு அப்படியே எண்ணெயில போட்டு தாளிச்சிடலாம்.
ம் ம். ஓ, உருளைக்கிழங்கு எறா குழம்பு போடுவீங்களா?
போடுறதுதான் நல்லா இருக்கும். பச்சை மிளகாவும் அப்படியே ஒரு எண்ணெயிலேயே போட்டுடலாம்.
ஆ.
ஏதாச்சும் ஒரு உதவி, ஏதாவது ஒரு உதவி, காசு பணம் கூட வேண்டாம், ஏதாவது ஒரு உதவி, ஒரு அரிசி பருப்பா, ஒரு துணியா, ஒரு பசி டைம்ல ஏதாவது ஒரு சாப்பாடா ஏதாவது எடுத்து வந்து கொடுத்த பசிக்கு நம்மளும் கம்மியாக சாப்பிடலாம்.
ம் ம்
ஒரு 2 நாளாக சத்திரத்துல இருந்து சாப்பாடு கிடைக்கலன்னு சொல்லி நாங்கள் பட்டினியாக தான் படுத்திருப்போம்.
ம்
ஒரு 4 நாளாக ரேஷன் அரிசி ஆக்கி சாப்பிட்டோம். என் பொண்ணு போய் சத்திரத்தில் போய் நின்று இந்த 2 நாளாக மழை வந்து சொல்ல சாப்பாடு நிறைய மீந்து போய் ரசம் சாம்பார் அதை வச்சு தான் 2 நாள் சாப்பிட்டோம் நாங்கள்.
ம் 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 ம். சரி சரி. உதவி எதுவும் பக்கம் வரலன்றீங்க.
யாருமே எந்த ஒரு உதவியும் வரலப்பா. மெட்ராஸ் சைடில் இப்போ கூட ஃபோன் வந்தது.
லைட் இது லைட் போட்டு
ஆ, கடையில் ஒன்று ரைட்டு போட்டோம்.
நாங்கள் செய்கிறது நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
ம் ம். எறா குழம்பு என்ன, எறா குழம்பு என்ன ஸ்பெஷல் நீங்கள் செய்கிறீங்க? எல்லாரும் செய்கிற மாதிரி தானே? என்ன ஸ்பெஷல், என்ன சிறப்பு இருக்காண்ணா?
நீங்கள் பெருசால் என்னன்னா,
இதுல.
ஆ,
நீங்கள் எப்போவுமே உருளைக்கிழங்கு போட்டு நீங்கள் இறா குழம்பு செஞ்சுருப்பீங்க.
ஆமாம் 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 ஆமாம். இது என்னது இது?
இது வந்து முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரையா?
ஆமாம், நீங்கள் நம்ம எல்லாத்துலையும் சேர்த்துக்கலாம்.
என்னம்மா சொல்கிறீங்க? ஆ, முருங்கைக்கீரை எறா குழம்பு போட போறீங்களா?
ஆமாம் ஆமாம், பாருங்க,
என்ன திவ்யா, என்ன எறா குழம்பு போட போறீங்க?
அவ்வளோதான்.
ஆமா, நாங்க அந்த காலத்து வைத்தியத்தை கொஞ்சம் வெளியே எடுக்கிறோம்.
இதுல
அப்படியா?
ஆமா ஆமா, முருங்கைக்கீரை எண்ணெயிலேயே
அப்பா, ரொம்ப ஆரோக்கியமா சமைக்கிறீங்க நீ உண்மையிலேயே. முருங்கைக்கீரை வந்து நான்வெஜ் தான்.
அவ்வளோதான்.
போட்டுடலாம், எண்ணெயிலேயே போட்டுடலாம்.
ஒரு புடி போட்டாச்சு,
ஆ ஆ ஆ.
போது போடுங்க.
அது கறி குழம்பு மீன் குழம்பு முருங்கைக்கீரை போட்டு இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேள்விப்படுறேனே.
ஆமாம், நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
டேஸ்டா இருக்குமா? ஆ, ஆ.
முருங்கீரை சட்னி, முருங்கீரை சாம்பார், ரசம் எல்லாமே சாப்பிட்ருக்கீங்க.
அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா எறா குழம்புல முருங்கைக்கீரை போட்டு நான் இப்பதான் பாக்குறேன்.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமே நீங்கள் பேசுங்க.
நீங்க
நம்ம எல்லாம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்கறத விட முருங்கீரை எல்லாத்துலையும் சேர்த்துக்கலாம்.
அப்படியா?
ஆமாம், அப்படி இல்லையானா முடக்கத்தான் கீரை, முடக்கத்தான் கீரை கூட நம்ம இதுல சேர்த்துக்கலாம்.
ம் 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 சேர்த்துக்கலாமா?
அவ்வளோ அருமையா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும் முடங்கத்தா.
ஆ ஆ ஆ ஆ.
அம்மா நான் எல்லாமே என் வீட்டுக்கார், நான் எவ்வளோ செஞ்சாலும் எங்கள் வீட்டுக்கார் சாப்பிட்டுக்கினே இருப்பேன்.
ம். சாப்பிட்டே இருப்பாரா? ஆ ஆ
ஆமாம், தண்ணி புளியார் மாதிரி சாப்பிட்டுக்கினே இருப்பேன். நான் செய்யறது ஒன்று கூட விட மாட்டேன்.
ஆ ஆ.
நெல்லிக்காய் ரசம், முடக்கத்தான் ரசம்.
ம். அப்படியே நல்லா வெங்காயம் வதங்கிடுது கீரை.
ஆமாம்
நல்லா வதங்கிடும்.
நல்லா வாசம் அப்படியே எடுத்தாக்கா கீரை.
ரெண்டு காய் அம்மா ரெண்டு காய் போட்டுச்சு.
ஆ ஆ ஆ.
அவ்வளவு போடும்போது எப்படி குப்பா இருந்தது.
ஆமாம்,
ஆனா எண்ணெயில வதங்கின உடனே கொஞ்சம் அவ்வளவுதான், இத்தனோண்டு தான் இருக்கும்.
இதுவாயிடுச்சு. இப்போ அப்படியே கொஞ்சம் வதக்கி எடுத்தாக்கா முருங்கைக்காய் பொரியல்.
ஆமாம்,
ஆமா பொரியல் அவ்வளவுதான்.
பொரியல் அப்படியே அந்த மிக்சியில் போட்டாக்கா துவையல்.
துவையல் கொஞ்சமா தண்ணி ஊத்தி ரசப்பொடி போட்டா ரசம் அவ்வளோ.
ஆ, ரசம்.
வெங்காய ரசம், முருங்கைக்கீரை ரசம்.
அந்த ஸ்டேஜ் இருக்கு இப்போ. என்ன வேணா பண்ணிடலாம் இதை.
ஆ அவ்வளவுதான்
நான் செய்வேன். என் வீட்டுக்காரர் எல்லாம் விரும்பி நல்லா சாப்பிடுவார்.
சாப்பிடுவாரா?
ஆ,
ஆனா நான் வந்து முருங்கைக்கீரை எறா குழம்புல நான் வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் கேள்விப்பட்டேன்.
அவ்வளவுதான். இப்போ வெங்காயம் போட்டுடலாம், தக்காளி போட்டுடலாம்.
தக்காளி போட்டுடலாமா?
இப்போ என் வீட்டுக்காருக்கு நான் வந்து ஒரு கல்படத்தில் செய்வேன்.
ம் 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 ம்
நெல்லிக்காயில் 2, முடக்கத்தெல்லாம் கொஞ்சோண்டு,
ம்.
தூதி இலை கொஞ்சம் 4-5 தூதி இலை.
தூதுவளை. ஆ ஆ.
ஆமாம், தூதி இலை.
ம்
அப்புறமா நம்ம துளசி, காட்டு துளசி, அதை வச்சு நம்ம ரசம் செஞ்சு பாரு, பசி ஒரு சட்டி சாப்பாடு சாப்பிடலாம்.
ம் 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 ம். சாப்பிடலாம்.
ஆமாம் ஆமாம்,
உடம்புக்கும் எல்லாமே ஆரோக்கியம்.
எல்லாமே நல்லதுதான்.
நம்ம ஒன்று ஒன்றா செய்கிறத விட இந்த கல்பனமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
ம். ஆனா அந்த அந்த காலத்துல நம்ம ஆளுங்கெல்லாம் அப்படியே சாப்பிட்டாங்கல்ல.
ஆமாம்
ஒவ்வொன்றா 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 மறந்துட்டாங்க.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்,
ஆமாம், புள்ள.
ஆ
ஆமாம், குழந்தை
உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம்
ஆ ஓகே.
இப்போ வந்து
வதக்கிறதுக்கு, தக்காளி வதக்கிறதுக்கு.
உப்பு உப்பு.
வீட்டிலே பெற்றுக்கணும்னா
ம் ம்
எல்லாம்
ஹாத்தோ வர ஹாத்தோ வர பாட்டு
எல்லாம் குளுக்கோஸ் மில்கஸ் எல்லாம் இப்போதான் எல்லாம்.
ம் ம் ம்.
கின்னி பாட்டு
எங்கள் ஆளுங்க ஆஸ்பத்திரி பக்கமே போக மாட்டாங்க.
போக மாட்டாங்கல்ல?
அப்பெல்லாம் போக மாட்டாங்க, பயம்.
ஆ.
ஆப்ரேஷன் மீப்ரேஷன் பண்ணிட்டாங்கன்னா நிறைய குழந்தை பெற்றுக்க முடியாது.
அதனால
ஆமாம், எங்கள் பாட்டியே 12 பெத்தது.
டேங்கப்பா. ஆ.
ஆமாம், 12 பெத்தது எல்லாமே.
ம் ம்
2 12ல வந்து 2 2 ரெட்டை பொருள்.
ம் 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 ம்
12 பெத்தது, 2 2 தவறிடுச்சு.
ம்.
இப்போ வந்து இவங்க தான் அந்த 12 எங்கள் பாட்டி பெத்தது. இதெல்லாம் இவங்க.
பாட்டி பத்தது. ஆ ஆ ஆ.
ஆமாம், எங்கள் பாட்டி வந்து 12 பெத்தது.
ம்.
எங்களுக்கு பணம் காசு விட குழந்தை குட்டிங்க தான் நிறைய இருக்கு.
நிறைய இருக்கணும்.
ஆமாம், எங்களுக்கு சொத்து பத்து வேண்டாம், வீடு வாசல் கூட அவ்வளோ வேண்டாம்.
அல்ல வீடியோ
ம் ம் ம்
அந்த காலத்திலேயே பிள்ளைங்க தான் அதிகம், பொண்ணு பிள்ளைங்க தான் அதிகம்.
ம் ம்
அம்மா கோட்டை வீடியோ அம்மா அம்மா தகாச அம்மா தகாச அம்மா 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 அம்மா
ஆமா மறக்காம கொஞ்சம் தக்காளி அந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டோம்.
ம் ம். நல்லா வதங்கணுமா?
ஆமா அந்த எண்ணெயில நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அது போடும்போது நல்லா டேஸ்ட் இருக்கும்.
ஓகே ஓகே.
இப்போ அந்த
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்டா? ஓகே.
கடையோட வீட்டுல அரைக்கிறது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்களா?
अरे उतर उतर, अरे उतर
கஞ்ச செய்யும்.
அவ்வளவுதான். அப்படியே மிக்ஸ் பண்ணிடணும்.
அந்த மாதிரி நாங்கெல்லாம் சொல்லலாமா?
ம், சொல்லுங்க சொல்லுங்க. ம் ம்.
இத்தனை நாளா இது ஒரு வருஷம் ஒரு 6 3 4 மாசம் ஆயிடுச்சு உங்களெல்லாம் சந்திச்சு.
ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம்.
மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம் ம் ம்.
உங்களை இந்த வீடியோல மறுபடியும் நான் சந்திக்க போறேன்னு சொன்னாலே சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்குது.
ஆமா ஆமா,
இனிமே பாடி அடிக்கடி போட்டுருவோம். வீட்டுக்காரு உங்க வீட்டுக்காரர் ஜட்டிலாம் கவர் ஆச்சு இதுல.
ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டிக்கினே இருக்கும்.
ஒரு பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
மிளகாத்தூள் போட்டுடலாம்.
இருங்க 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 இருங்க. ஆ, ஓகே ஓகே.
20 ரூபாய் 100 கிராம் தான்.
ஆ, ஓகே. மிளகாத்தூளா?
ஆ, மிளகாத்தூள் அதான் கொஞ்சம் பாதி போதும்.
ம் ம்.
போதும், கொஞ்சம் காரம் இருந்தால் பசங்க சாப்பிடுங்க. தேவையான அளவுக்கு இந்த புளி சேர்த்து.
புளி தண்ணியா? புளி தண்ணி. ஆ, ஓகே ஓகே.
ஆமாம், இவ்வளோதான் புளி போடணும், போதும்.
நல்லா முருங்கைக்கீரை வாசனை சூப்பராக வருது.
நான் செய்வேன்.
ம்.
நான் எதை செஞ்சாலும் முதல்ல என் வீட்டுக்காருக்கு தான் டெஸ்ட் பண்ணுவேன்.
டேஸ்ட் பண்றதா? ஏன்
ஆமாம்
நாக்கலையோ
அவரு நல்லா இருந்தாருன்னா நல்லா சாப்பிடுவீங்க.
ஆமாம்,
புளி கொஞ்சம் தண்ணி.
ஓகே,
செய்யறது எல்லாமே நல்லதா இருக்கு.
நல்லா தான் இருக்கும். உங்க வீட்டுக்காரர் நல்லா செய்வாரு, மாரியப்பன் நல்லா செய்வாரு.
ஒரு மாஸ்டர் தான்
நல்லா செய்வாரு.
அவரும் மாஸ்டர் தான், தமிழ் மாஸ்டர் தான்,
அவர், தமிழ் மாஸ்டர், நான் இங்கிலீஷ் மாஸ்டர்.
English master. ஆனா உள்ள கொஞ்சம் போனா தான் செய்வார் இல்ல அவரு?
ஆமா ஆமா, உள்ள போனாதான் அந்த மிருகம் உள்ள போனாதான் வெளியே இருக்கிற
போனா தான் செய்வாருன்னா வெளியே வரும், வெளியே வரும். ஆமா ஆமா ஆமா
அவரு என்ன பண்ணுவாரு, அது இந்த வேலை அந்த வேலை இந்த வேலை.
ஆமா.
அவர் உடம்பு குழைப்புக்கு அதுவோ கொஞ்சமாவது
கேக்குது.
அவ்வளோ தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம.
ம்.
சாக்கடையில இறங்குறாரு, அதுல இறங்குறாரு, இதுல இறங்குறாரு.
என்ன திவ்யா, காலைல சாப்பிட்டீங்களா?
காலையா இல்லை, இனிமேதான்.
சாப்பிடலையா? இனிமே தானா? ஆ ஆ.
கொஞ்சம் கெட்டியா இருக்குது.
ம் ம்
நாங்க 5 பேர் இருக்கிறோம்.
ம் ம் ம்
எங்களுக்கு 5 பேருக்கு இந்த குழம்பு வரணும் இல்லையா? அதுக்குதான்
ம் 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 ம்
இனிமே கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும் குழம்பு.
ம்.
கொதிச்சு எண்ணெய் மேல பிரிஞ்சு வரும்போது ஏறா போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம்.
கொதிக்க வைக்க.
லைட்டு பாஸ் பண்ண அந்த கார்த்தி வீட்டு கொஞ்சம் பேசி.
ம் ம் ம். இல்லை இல்லை, இப்போ இல்லை, போய் திவ்யா என்ன சொல்றீங்க ரசிகர்களுக்கு?
இந்த மழை டைம்ல எல்லாரும் பாதுகாப்பா வீட்லயே பத்திரமா இருக்கணும். சின்ன பசங்களை தண்ணியாண்ட விட வேணாம்.
ம் ம்
இந்த மழை டைம்ல வெளியவும் எங்கேயும் விட வேணாம். இப்போ வந்து எங்களதுல வந்து இந்த ஹிந்திக்காரங்க குழந்தைய தூக்குற விஷயம் எங்க இந்த பக்கம் வந்துகிட்டு இருக்கு, உத்திரமேலூர் பக்கம்.
ம் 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 ம்
அந்த பக்கமாவது சரி, இல்ல மானபதி அந்த மாதிரி ஆற்காடு வயலூர் எந்த பக்கமா இருந்தாலும் குழந்தைங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாவும் பாத்துக்கோங்க.
கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க. இந்த காலம் ரொம்ப மோசமா இருக்கு. பொட்ட பசங்களையும் ரொம்ப பத்திரமாவே பாத்துக்கோங்க.
பாத்துக்கலாம்.
அதனாலதான் கொஞ்சம், ஏன்னா அந்த பக்கம் வந்து நிறைய எங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு.
நியூஸ் வந்துட்டே இருக்கா?
ஆமா, எங்களுக்கு விஷயம் வந்துகிட்டே இருக்கு.
அதே மாதிரி இப்போ மழை காலம்னாவே பசங்க வந்து அந்த குட்டையில விழுந்தாங்க, ஏரியில விழுந்துட்டாங்க, தண்ணியில விழுந்துட்டாங்கன்ற நியூஸ் வந்துட்டு இருக்குல்ல?
ஆமா, குழந்தைங்க நீச்சல் அடிக்காம தெரியாமலே இந்த குளத்துக்கு நான் மீன் பிடிக்க போறேன், இந்த விளையாட போறேன், கப்பல் விட போறேன்னு சொல்லிக்கிட்டே போயிடுவாங்க குழந்தைங்க.
ம், ம். ம், ம்.
இல்லைன்னா ஒரு குழந்தைக்கு நீச்சல் தெரியாம இன்னொரு குழந்தைய கட்டி பிடிச்சி அப்படியே தண்ணிக்குள்ள முழுங்கிடும். கொஞ்சம் பத்திரமா பெரியவங்க பக்கத்திலேயே இருந்து பாதுகாப்பா இருந்து விளையாட வைங்க குழந்தைங்க.
பத்திரமா பாதுகாப்பு. கரெக்ட், கரெக்ட்.
ஏன்னா மழை காலத்துக்கு ஆசைப்படுறதுதான் பசங்க விளையாடணும், குளத்துல விளையாடணும். ஆனா கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே விளையாடணும்.
நீ கூட மழை வந்தா வெளியே போய் விளையாடுவீங்களே, பீச் அதெல்லாம் போலையா?
இல்ல
ஆ.
போகணும்னு ஆசையா இருக்கும், நம்மளுக்கும் கொஞ்சம் பயம் இருக்குல்ல, அலை அதிகமா இருக்கு, குழந்தைங்க ஆசைப்பட்டு நம்ம கூட
ஆ, ஆ, ஆ. பயம் இருக்கா?
ஆமா, இப்ப சொல்லிட்டு
வந்துட்டோம்ல.
சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்குது.
சொல்லிட்டு அடிக்குது இப்ப.
ஆமா, கரெக்ட்.
ஆமா, சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்குது.
அதுல இப்ப பக்கத்துல கல்லுங்க வேற அதிக அதிகமா இருக்கு.
ஆ, ஆ, ஆ.
சின்ன ஆளா அப்படி வந்து அடிச்சா கூட அவ்வளவுதான், எதுல அடி படும்னே தெரியாது.
பாறைலாம் நிறைய கொட்டியிருக்காங்க பீச்ல.
ஆமா, பாறைலாம் நிறைய கொட்டிக்கிறாங்க. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா எங்க போனாலும் சரி, எந்த இடத்துல டிராவல் பண்ணாலும் சரி, கேர்ஃபுல்லாவோ பத்திரமா இருங்க.
ம்.
அதுதான் நான் கேட்டுக்கிற விஷயம்.
அதே மாதிரி ஜுரம்,
அதனால இந்த மழை டைம்ல வந்து நல்லா சுட சுட சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணி வீட்டுல ஹாப்பியா இருக்கணும்.
ம். அவ்வளவுதான்.
நீங்க அந்த மாதிரி நீங்க சளி ஜுரம் வந்தா மறக்காம நண்டு ரசம் செஞ்சு சாப்பிடுங்க.
அது அவ்வளவுதான்.
ம், ம், ம். எப்படி நிறைய பேர் செய்ய தெரியாது, செஞ்சு காமிங்க ஒரு நாளைக்கு. உங்க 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 ஸ்டைல்ல.
ஆ சரி.
அதாவது நீங்க தான் பாருங்க, எது செஞ்சாலும் வித்தியாசமா செய்றீங்க. நீங்க வந்து எறா குழம்புல முருங்கைக்கீரை கேட்கறதுக்கே ரொம்ப இதுவா சூப்பரா இருக்கு.
அம்மா,
ஆ, ஆ.
நீங்க நம்ம ரெண்டு நண்டு ரசத்துல கூட முருங்கைக்கீரை அரைச்சி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாமா?
ஆமா, அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஆ, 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 ஆ. டேஸ்டா இருக்கும்.
முருங்கைக்கீரையில வந்து குழந்தைங்களுக்கு பால் வராதுன்னு சொல்ற தாய்ங்களுக்கு பால் வர வேணாம், முடியாது, குழந்தைக்கு முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு முருங்கைக்கீரை எதுல ஒண்ணு எல்லாத்துலயும் சேர்த்து சாப்பிடலாம்.
ம். ம், ம், ம். முருங்கைக்கீரை. ம்.
முருங்கைக்கீரையில அவ்வளவு சத்து இருக்கு.
சத்து இருக்கு. ஆமா.
ஆமா,
இப்ப வளர்ற பசங்களுக்கே முருங்கைக்கீரை, முருங்கைத்தண்டு, முருங்கைக்காய் எல்லாமே இருக்கு.
அதான் இரும்பு சத்து. ஆமா. ம், ம்.
இந்த வாழைத்தண்டு சூப்பு, முருங்கைக்கீரை, முடங்கத்தான், பாலக்கீரை, புளியங்கீரை எல்லாமே சேர்த்து குழந்தைங்களை இப்ப இருந்து சாப்பிட வைங்க.
ம், ம்.
அவங்க ஒரு பிள்ளைங்க பெத்தா கூட இன்னும் இளமையா அழகா விளையாடுவாங்க. ரெண்டு பசங்க பெத்தா கூட தெம்பா இருப்பாங்க.
தெம்பா இருப்பாங்க.
நல்லா பால் ஊட்டச்சு குழந்தைங்களுக்கு வரும். அதனால இப்பவே நல்லா பசங்களுக்கு ஹெல்த்தியா சாப்பிடுங்க.
முக்கியமா பெண் குழந்தைகளுக்கு சத்தா சாப்பாடு கொடுக்கணுன்றீங்க.
ஆமா, சத்தா சாப்பிடணும். ஏன்னா இடுப்பு வலி, முதுகு வலி, பிரெக்னன்சிக்கு எல்லாமே நிறைய வலி வரும்.
ஆமா.
அந்த வலியிலையும் கட்டுப்படுத்துக்கு களியில கூட நல்லா சத்து இருக்கு. கருப்புளுந்து, கருப்பு அரிசி, கவுனி அரிசி, சீரக சம்பா அரிசி, மாப்பிள்ளை அரிசி எல்லாத்துலயும் செய்யறது நல்லா இருக்கும்.
ம். ம், ம், ம். அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி ஆச்சே.
காஸ்ட்லியா இருக்கும். ஆனா அந்த காலத்துல அந்த காஸ்ட்லி எல்லாம் பார்த்தது கிடையாது.
ம், ம், ம். பார்த்தது இல்ல. இப்பதான் பாக்குறாங்கல்ல.
20 பிள்ளைங்க பெக்கிற அளவுக்கு கூட அந்த வலியை அவங்க உணர்ச்சி பார்த்ததே கிடையாது.
ம், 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 ம்.
அந்த காலத்துல யாராவது ஆபரேஷன் தியேட்டருக்கு எல்லாம் போய் பாத்துக்கிறீங்களா?
போனதில்ல, போனதில்ல. ஆமா.
ஏன் எங்க ஆளுங்க இப்ப கூட ஆபரேஷன் தியேட்டருக்கு யாருக்காவது போறாங்களா?
ம், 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 ம்.
எல்லாம் இந்த மரத்தாடி புளிய மரத்தாடிலேயே நார்மல் டெலிவரியில பெத்துப்பாங்க.
ஆ.
அந்த ஹாஸ்பிட்டல் கண்டாலே ரோட்ல அந்த ஹாஸ்பிட்டல் வாசப்படியே பெற்றுக்குவாங்க.
ம் ம் ம்
அப்படி ஒரு பயம். நாங்களே நான் அங்கே நாங்கள்.
இப்போ எறா போட்டுக்கலாம். நல்லா எறா கழுவி கொதிச்சது போதும்.
ம் கொச்சது போதுமா? ஆ ஓ ஆ.
மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன்.
ம் ம்
நான் வந்து மேலே அறுத்துட்டேன். மேலே அறுக்கும் போது அந்த சாப்பிட்றது ஏதாவது அந்த பாசை அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அது வந்துடும்.
ம். ஓஹோ ஓ, க்ளீன் பண்ணிட்டீங்களா அதை?
க்ளீன் பண்ணிட்டேன்.
ஓ ஓகே. ஓ, ரெண்டு ரெண்டா பொழந்துட்டீங்களா?
ஆமா, ரெண்டு ரெண்டா பொழந்துட்டேன்.
உள்ள எல்லாம் எடுத்து குடல்ல இருந்து தான் வந்துடும்.
ஆமா, குடலு அது
ஆமா, குடல்ல மண்ணு இருக்கும்.
ம் ம்
அந்த குடல்ல மண்ணு இருக்கும்.
ம்.
அதுக்கு வீட்டுக்கு மச்சான் கேட்போம். தாண்டி சோதரி போல்தான் டடுக்கிற மாதிரி பல்லே ஆம் சீக்கிரம் போல்தான் பல்லே ஆம் சீக்கிரம் போல்தான் யூடியூப்.
அவ்வளோ.
அப்பா, நல்லா முருங்கைக்கீரை கூட அப்படியே மிதக்கு, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு.
அப்படியே சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நீ ஆட்டி விட்ட போனு குழம்புல விழுந்துரும்.
ஏய்
இந்த பையன் பையன்
காத்து பயங்கரமா அடிக்குது.
காற்று நல்லா அடிக்குது இல்ல? வா.
புயல் ஏதோ கடல் பக்கமாவே யூட்டர்ன் பண்ணிட்டு போயிடுச்சா.
ஆமா, அப்படியே போயிடுச்சு. கரையை கறக்கல இருந்தாங்க.
இந்த பக்கம் வந்து இருந்தா எங்களுக்கு ஒரு காட்டு காட்டி இருக்கும்.
ஆமா, அவ்வளோதான். இதுக்கே தாங்கல, நான் புயல் வந்தா அவ்வளோதான்.
இதுவே தாங்கல பாருங்க, வீடு என்ன
ஆ
ஃபோன் பண்ணி சார்ஜர் பண்ணிட்டீங்களா?
நிலைமை இருக்கு, உள்ள என்ன நிலைமை இருக்கு, அப்படி இருக்கிற நிலைமையில
ஆ ஆ ஆ ஆ.
இன்னைக்கு ஃபுல்லா ஈரம் ஏறி போச்சு.
எல்லாம் ஈரம். தண்ணி எல்லாம் தண்ணி தான் முழுகுது.
என்ன
ஃபுல்லா தண்ணி.
ஆ ஆ ஆ ஆ.
ஃபுல்லா ஈரம் ஏறி போச்சு.
இப்பவே ஒரு காட்டு சின்ன சின்ன காத்தே ஓடு பிச்சுக்கிட்டு போகுது எங்களுக்கு.
ம் ம்.
அதுவே ஒரு புயல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆயிருக்கும்?
அவ்வளோதான்.
ஓடும் பிச்சுட்டு போயிருக்கோம். நாங்களும் எந்த கடையில போய் படுத்துட்டு கீழே வேலையில படுக்கலையா?
லைட்டா சவுண்டு சவுண்டு.
இன்னும் ஒரு மாசத்துக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் இல்ல?
மழை டைம்ல
என்ன காற்று அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சு மழை?
ஆமா
ஆ ஆ, எவ்வளோ காற்று அடிச்சா அடுப்பு சேஃப்டியாக இருக்கா உங்களுக்கு?
சேஃப்டியா இருக்கு. ஏன்னா எங்க பழையங்கால தகடு எல்லாம் இருக்குல்ல,
ஆ தகுடு. ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படியே பகலில் கொஞ்சம் அப்படியே டைம் பாஸ் பண்ண, நைட்டில் தான் கஷ்டம் இல்லை?
நைட் ரொம்ப கஷ்டம்.
தூங்காமல் உட்காந்துட்டு இருக்கணும் மழை அதிகமாக வந்தோன்னா.
நம்ம காத்தடிக்குது பாரு. இந்த காத்துக்கே எங்களால வீட்டுல பொறுக்க முடியல. ஒரு புயல் அடிச்சிருந்தா அவ்வளவுதான்.
அவ்வளோதான். மாடெல்லாம் அவுத்து விட்டாங்க போல இருக்குது பாவம். ம்
திருப்போரூர்லயே காலவக்கம் இருக்கும் சென்னம்மன் கோவில் நரிக்குறவர் காணவில்லை.
ம்
நாளைக்கு நியூஸ்ல வந்திருக்கோம், அந்த ஊரே காணவில்லை, 4 குடும்பமே காணோம், நியூஸ்ல வந்திருக்கும். அப்படி இருக்கு.
நீங்க எல்லாமே தயவு செஞ்சு ஏதாச்சும் ஒரு சாப்பாடை உதவி பண்ணுங்க.
ம் ம் ம்
நீங்க உதவி பண்ணதான் எங்க பசி எல்லாம் போக்க முடியுமா என்னமோ. நாங்க 4 நாளா ரேஷனுக்கு எங்கேயுமே வெளியே போக முடியாத ரேஷன் அரிசி தான் ஆக்கி சாப்பிட்டோம்.
ம் ம்.
நாங்க சாப்பிட்டதும் இல்லாத எங்க சொந்தக்காரங்களுக்கு சாப்பிட வச்சோம்.
என்ன பண்ணாங்க, எதுவுமே எங்களால் முடிஞ்சதான் ஆக்கி போட முடியும்.
சரி, பார்க்குறவங்க திவ்யாவுடைய அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே ஜிபே நம்பர்லாம் ஆல்ரெடி இருக்குது.
ஏதாவது முடிஞ்சது
இருந்தாலும் ஒரு டைம் நான் அனுப்பி விட்றேன். திவ்யா ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம். இந்த மழை காலத்து வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் நான் வந்து கொஞ்சம் சின்ன சப்போர்ட் பண்ணியிருக்கேன். பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா திவ்யா?
எல்லாமே இவர் இன்னைக்கு இவர் கொடுத்தாரு சொல்லி நாங்கள் எல்லாமே இன்னைக்கு நல்லா வயிறார சாப்பிட போறோம்.
நாங்கெல்லாம் எப்படி இருக்கிறோம் பாரு ஐயா. அங்க இல்லாம நாங்க இங்க வந்து நிக்கிறோம்.
ம் ம்
எங்களுக்கு அங்கே சாப்பாடு இல்லாத பாரு, இங்கே ஓடி வந்துச்சு பாரு.
அங்க உட்கார இடம் இல்லை, அங்க இடம் இல்லாம தான் இங்க வந்திருக்கிறோம்.
ம் ம். இங்கே வந்துட்டீங்களா? சரி பரவாயில்லைங்களா?
அங்க நிக்க கூட இடம் இல்லை.
நிற்க இடம் இல்லையா?
பஸ் ஸ்டாண்டு துணியெல்லாம் நெஞ்சு போச்சு, ரொம்ப கலேஜி ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ. ம் ம்.
ஏன்னா பகல்ல கடைங்கெல்லாம் இருக்கும்ல, கடை ஓப்பன்ல இருக்குல்ல.
அதனால கிளம்பி இங்க வந்துட்டோம். இந்த மழை பார்த்துட்டு போயிடும்.
ஆ செம்ம டி மழை செம்ம நாத்தம் இருக்குது.
எங்க நிலைமையை நினைச்சு பாருங்க.
செம்ம காத்து காட்டுது மழை.
ஏன்னா பகல்ல கடையில ஓப்பன்ல இருக்கும்ல, அப்ப பகல்ல கடையில ஓப்பன்ல இருக்கும் போது இப்படி நடுங்கிக்கிட்டே நின்னா என்ன சொல்லுவாங்க?
ம் ஆமா.
அதனால
பழைய பெட்ஷீட்டெல்லாம் இருந்தா கூட எடுத்து வந்து கொடுங்க ஐயா.
பழைய துணி, புடவை எது இருந்தாலும் ஏதாவது உங்களால முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ம் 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 ம்
ஏன்னா இந்த நேரத்துல எங்களால இந்த ஊத்துற ஊத்துக்கு ஒரு துணி கூட நிக்க முடியல,
ம் ம் ம்.
இங்க பாருங்க, கொத்தமல்லி சும்மா, கொத்தமல்லி
அவ்வளோ இருக்கு எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. கருவேப்பிலை
கொத்தமல்லி கொத்தமல்லி.
சும்மா,
ஆ ஆ ஆ.
இறக்கும் போது
அவ்வளோதான் இறக்க போகிறோம்.
ஓகே.
அவ்வளோதான், நல்லா டேஸ்டாக கம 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 கமன்னு இருக்கு.
இப்போ அந்த முருங்கைக்கீரை டேஸ்ட்டு போட்டதுலேருந்து இன்னும் வந்துட்டு இருக்கு இந்த வாசனை.
சாப்பிட்டு பாய்.
அவ்வளவுதான், முடிஞ்சது. இறக்கலாமா?
முடிஞ்சுதா?
முடிஞ்சது.
அவ்வளோதான்.
தக தகன்னு முருங்கைக்கீரை குழம்பு ரெடி.
எறா குழம்பு, முருங்கைக்கீரை ப்ளஸ் எறா.
எறா குழம்பு, முருங்கைக்கீரை எறா குழம்பு
ம்
இவங்களும் போலூர்ல இருக்கிறாங்க. 5 பசங்க வச்சு வெளியே ரோட்லயே போலூர் ரோட்டாண்ட வியாபாரம் போட்டுட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
மணி, ஊசி, பின்னு.
ம் ம் ம்
அவங்களுக்கும் அந்த நேரத்துக்கு இந்த மாதிரி மழை டைம்ல 1 ரூபாய் கிடைக்காது. ஏதாவது நேரத்துல 500 ரூபாய் 600 ரூபாய் அப்படி கிடைச்சா இந்த குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் செலவுக்கும் சரியாவே இருக்கும்.
ம் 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 ம்
அதனால போலூர்ல ஏதாவது உங்க இடத்துல முடிஞ்சா துணி, அரிசி, தக்காளி, வெங்காயம் ஏதாவது இருந்தா உங்களால முடிஞ்ச வரையும் வீட்டுல ஏதாவது போலூர்.
ம் ம் ம். என்ன போலூர்? வேலூர், வேலூரா போலூரா? போலூர் போலூர்.
தனிக போகணும், அரக்கோணம், திருத்தணி பக்கத்துல.
ஓ ஓ சரி சரி சரி
இவங்களை எங்கேயாச்சும் பாத்தீங்கன்னா உங்களால முடிஞ்ச வரைக்கும் அரிசி, தக்காளி, துணி ஏதாவது உங்களால ஹெல்ப் பண்ணுங்க.
சரி. என்னம்மா உங்க பேரு?
குமாரி.
குமாரியா? என்ன எங்க இருக்கீங்க? ஊர்ல இருக்கீங்க?
அரக்கோணத்துல.
அரக்கோணத்துல என்ன ஒரு போலூர் திருத்தணி பக்கத்துலயா?
தனிக போலூர், திருத்தணி பக்கத்துல, சுப்பிரமணிய கோயில் பக்கத்துல.
சரி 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 சரி. ஓகே ஓகே.
ரொம்ப கஷ்டம். அந்த சைடில் கூட நாட்டுப்புறம் தான்.
அந்த பக்கம் கூட வியாபாரம் இல்லை.
ம் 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 ம்
எங்க ட்ரெயினில் கூட இந்த மழையில கூட வியாபாரம் போக முடியல.
ம் ம் ம்
இதில் கஷ்டம் போன போய்தெல்லாம் வியாபாரம் பண்ணா இந்த 200 ரூபாய் இந்த குழந்தை வாங்கிட்டு போய்தெல்லாம் வியாபாரம் பண்ணணும்.
அந்த ரோட்லயே இந்த சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு அங்க நின்னுட்டு மணி ஊசி விற்கணும்.
ம் ம்
இந்த 200 ரூபாய் வியாபாரம் பண்ணது கூட 10 பசங்களுக்கு என்ன யார் சம்பாதிக்கிறாங்க நம்ம?
ம் ம். சரி சரி சரி. நான் என்னப்பா நம்ம ஆளுங்க பார்த்தா ஹெல்ப் பண்ணுவாங்க உங்களுக்கு. சரி சரி.
அது வீடு கட்டி கொடுத்தாங்க.
ஏதாவது உங்களால முடிஞ்சது அந்த பக்கம் போய் பாருங்க.
ம் ம்
ஏழை எங்கெங்க எட்டி பார்த்தா தானே தெரியும். பணக்கார தெருவுல நீங்க எல்லாமே தர்மம் பண்ணா ஏழை கண்ணுக்கு தெரியாம தான் போகும். எட்டி பார்த்தா தான் தெரியும். எந்தெந்த ஊர்ல இருக்கிறாங்கன்னு எல்லாம் அனாதை நாட்டுப்புறத்துல இருக்கிறாங்க எல்லாம்.
கலைஞர் வீடு அது ஆகி போச்சு, ஒரு 35 வருஷம் ஆகி போச்சு.
ம் ம். ஆகி போச்சு. அதுக்கப்புறம் கட்டலையா?
கட்டில ஓய்து தண்ணி சும்மா சும்மா வந்துன்னு இருக்கு.
ஐயோ. ஆ ஆ.
அது எப்போ ஓடுதோ எந்த குழந்தை சாவுன்னு தெரியல.
ஐயோ. ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதை படுக்க முடியல. எழுதி போட்ட கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போனோம், ராணிப்பேட்டை வரைக்கும் மாவட்டம் போனோம்.
ம் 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 ம்
அந்த தகவல் வந்துச்சு, ஒரு தகவல் வந்துச்சு.
ம்
அது 2 ரூபா ஒரு ரூம் தான் கட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
நாங்கள் ஒத்திக்கல. ஏதோ 5-6 பேர் இருக்கிறோம். இந்த மாதிரி துண்டு இடம் கொடுத்தா எப்படி படுக்கணும்?
ம் ம் ம்.
ஏதோ கொஞ்சம் 2 ரூம் ஒரு 3 ரூம்.
சரி சரி, பார்க்கலாம். எல்லா ஊரும் கட்டுறாங்க இப்போ, பார்த்து பார்த்து கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
நம்மளுக்கு ஒரு வீடுக்கு கொஞ்சம் ஏதாவது
நம்மளுக்கு எந்த தொழில்
அதான்
யாரையாவது வந்து
இல்லை.
அதான் அதான். இங்கே 4 5 குடும்பம் இருக்கீங்க. 2-3 வருஷமா பேசிட்டு இருக்கோம்ல.
இங்க வீடு கூட இல்ல, சாப்பாடுக்கே யாருமே வர மாட்டேங்கிறாங்களே.
ஆ.
ஒரு அரிசி பருப்பு கூட இங்க யாரும் சலுகைகளை வர மாட்டேங்கிறாங்க.
ம். கிடைக்கலங்கிறீங்க.
உதவி எதுவுமே கிடைக்கல.
ம் ம். அதான் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி.
நம்ம ஜாதி சான்றிதழ் எடுக்க சொன்னாங்க, அது இதுன்னு எல்லாமே எடுக்க சொன்னாங்க,
சரி சரி. ம் ம் ம். அதாவது அரசாங்கத்து மூலியமா எதுவும் உதவி வரலன்றீங்க. ஒரு வீடு வீடு வரல, வீடு உங்களுக்கு வரல,
எல்லாத்தையும் எடுக்க சொன்னாங்க. தமிழ்ல ஒரு ஆளுங்க எது எது எடுக்க முடியுமோ எல்லாத்தையும் நாங்க எடுத்துட்டோம்.
எடுத்துட்டீங்க. ஆ ஆ.
போராடி போராடி நடந்து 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 நாங்க எடுத்தோம்.
ம் ம் ம்.
எடுத்து பார்த்து கூட ஒண்ணும் வரல.
முக்கியமா வீடு இல்ல, வீடே இல்லை.
முக்கியமா வீடே இல்ல.
ஆ ஆ.
ஏன் தினம் சாப்பிடறதுக்கு அரிசியும் இல்ல.
ம் ம் ம்
இந்த மழையில நாங்க எங்க பாத்ரூம் போவோம்? நீங்க சொல்லி பாருங்க.
ம்.
அந்த மழையில நாங்க எங்க போவோம்?
இவ்வளோ மழையில வெளியே போக முடியாது. பாத்ரூம் எங்கே போகிறது?
நான் பொய் சொல்லல, எங்களுக்கு பாத்ரூமே கிடையாது.
நைட் கேட்டா. ஆ ஆ.
இந்த மழையில கொஞ்சம் ஒதுங்குற மழை நிக்கிற நேரத்துல தான் நாங்க போவோம்.
ம் ம் ம்
அந்த மழை நேரத்துல அந்த மழை நிக்கும் போது அந்த பில்லுல முள்ளு இருக்குமா, இல்ல கண்ணாடி பாட்டில் இருக்குமா, இல்ல ஏதாவது பாம்பு பூச்சி ஏதாவது இருக்குமான்னு நாங்க என்ன பார்ப்போம்?
ம்.
நீங்க எல்லாமே உங்களால முடிஞ்சது எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வீடுங்க.
அதுதான்
எங்க பசங்க கூட எல்லாம் வீடு இருக்கிறோம்.
அதாவது வீடு அப்படின்றது கவர்மெண்ட் தான் செய்யணும்.
ஆமா, எதுவுமே எட்டி பார்க்க மாட்டேன்றாங்க எல்லாம்.
ஓகேவா? அது கவர்மெண்ட் தான் செய்யணும். ஆமா ஆமா. பார்க்க மாட்டேன்றாங்க.
ஆமா, நிறைய பங்களா பங்களா வீட்டுல தான்
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
அந்த கவர்மெண்ட் கிட்ட தான் நாங்களும் கேட்டுட்டு இருக்கிறோம்.
எட்டி பாக்குறாங்க.
கேட்டுட்டீங்க. ஆ ஆ. சரி சரி திவ்யா, கண்டிப்பா பார்க்கலாம். ம்.
சரி,
சரி. சுட சுட சோறு போட்டு சாப்பிடலாமா?
ஆ,
சாப்பிட்டேன்.
ஆ.
வாங்க சாப்பிடலாம்.
அப்படி எல்லாரும் அப்படியே எல்லாரும் இருக்கிறவங்க எல்லாம் அப்படி கொஞ்சம் போட்டு விடுங்க.
அப்படியே எல்லாருமே சாப்பிடலாம்.
ம் ம். திவ்யா வந்து ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க.
கடவுள்
குமாரி
ம்
அவ்வளவுதான்.
ம். ஓகே.
சாப்பிட்டு பாரு, எச்ச அவ்வளோ சூப்பரா இருக்கு சாப்பிடுறது.
ஆ.
ஆமா, இங்க பாருங்க எங்க அம்மாவோட தங்கச்சி.
ம் ம்.
இங்க பாரு, அதுங்க கூட வாங்கிக்கிறாங்க பாருங்க.
போடுங்க போடுங்க, எல்லாரும் போடுங்க பார்க்கலாம்.
இதுதான் என் பரிபவம்.
பூண்டுலாம் ரொம்ப ஹெல்த்தி, நல்லாவே சாப்பிடுங்க.
டேஸ்டா நான் பண்ண போறேன்.
ம் ம் ம். சூடாக இருக்குல்ல, கொஞ்சம் ஆறுனா நல்லா இருக்கும்.
சூடா இருக்கும்.
வா இந்தாண்ட சாப்பிடு. இங்க பாருங்க,
நீங்க சாப்பிடல ஐயா?
நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
நல்லா திவ்யா செப்பிட்டால.
யாராவோட ஒரு பைட் சாப்பாடு.
சூப்பர்.
சூப்பர்.
நான் செஞ்ச மெத்தடே டேஸ்டாக தான் இருக்கும். ஓகே ஓகே
நம்ம கீழெல்லாம் கீழே கொட்ட வேண்டியது இல்லை.
முருங்கைக்கீரோட.
இல்லை
ஆமா, முருங்கீரெல்லாம் கீழே கொட்ட வேண்டியதும் வராது.
கொட்ட வேண்டியது
ஆமா,
நல்லா இருக்காம்மா? டேஸ்ட்டாக இருக்கா திவ்யா செஞ்சது?
சூப்பர்.
திவ்யா நல்லா செய்யும், சாப்பாடு நல்லா செய்யும், நல்லா பேசும், நல்லா படிக்கும்.
4 நாளாக நல்லா சமைக்க போட்டான்.
சமைச்சு போடுச்சா? ஆ ஓகே.
உப்பு தான் கம்மியா இருக்கு.
சூப்பரா வாயில சாப்பிட முடியல, அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா.
ஆ ஆ சாப்பிட முடியல. ஆ ஆ ஆ நன்றி.
திவ்யாக்கு நன்றி.
ஆ ஓகே ஓகே ஓகே
ஆமா.
ஓகேம்மா, ஓகே, ரொம்ப thanks. எல்லாரும் சாப்பிடுங்க, எல்லாருக்கும் போட்டு எல்லாரும் சாப்பிடுங்க, பாதுகாப்பாக இருங்க.
ஆ ஆமா, எல்லாமே தான் சாப்பிடும்.
ஓகேவா திவ்யா?
நான் மறந்துட்டேன் பாத்தீங்களா சொல்றதுக்கு.
ம் ம்
என்னோட அனட்டி ஃப்ரெண்ட்ஸும் என் அனட்டியோட உடம்பு எல்லாத்தையோட குடும்பமும் நிச்சயமா எங்க கூட நீங்க சாப்பிட வரணும்.
ம் கண்டிப்பா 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 கண்டிப்பா.
நிச்சயமா.
Okay okay okay.
நீங்களும் இந்த மழை டைம்ல நல்லா சுட சுட சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியான பொருளா சாப்பிட்டு வீட்டுல சேஃப்டியா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா உங்களுக்கும் சேர்த்து நான் சொல்றேன்.
ஓகே ஓகே, கண்டிப்பா திவ்யா. ஓகே, ரொம்ப நன்றி. ரொம்ப நாள் கழிச்சு திவ்யா பார்த்துருக்கோம்.
நான் தான் உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும். இந்த நேரத்துல இறவும் அரிசி எண்ணெய் எல்லாத்தையும் நீங்க தான் கொண்டாந்து தந்தீங்க.
நீங்க செஞ்ச உதவிக்கு
ரொம்ப thanks.
ம் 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 ஐயோ வேணாம் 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 வேணாம்மா, ஏன் மாட்டேன்.
உங்களை தான் கையெடுத்து நாங்கள் கும்பிடணும். ஏன் தெரியுமா? அப்படி இல்லை, பசி எங்களுக்கு. நீ இப்போ இவ்வளோ நேரம் பாரு, இன்னும் எல்லாம் எத்தனை பேர் வருவாங்க பாரு பசிக்கு.
ம் ம்
அப்புறம் ரொம்ப நன்றி.
சரி சாரா, கடையில் வந்து வாங்கி கொடுத்தா அவ்வளோ பேருக்கு வாங்கி கொடுக்க முடியாது. பட் சாப்பாடு டேஸ்ட்டாகவும் இருக்காது.
ஆமா
இப்போ அழகாக சமைச்சு சாப்பிட்டது சுட சுட சாப்பிட்றீங்க, சூப்பராக இருக்கும். ஓகே ஓகேவா? ஓகே, நன்றிம்மா, நன்றி நன்றி.
ஆ நன்றி ரொம்ப.
அனுராதா நன்றி, திவ்யா ரொம்ப நன்றி. ஓகே, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
குமாரி.
குமாரி, ரொம்ப நன்றி. பாய் பாய் பாய்.
பாய்.
ஓகே, இந்த எங்க சமையல் மாஸ்டர் இவங்களுக்கு சாப்பாடு போடுங்க.
மழை டைம்ல செய்யல, அதனால வரட்டும்.
ஆ சரி, ஓகே, எங்க சாப்பாடு சாப்பிடுங்க. Okay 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 Divya, bye
ஆ
ஆ.
பாய்.
bye bye bye.
பாய்ங்க.